Hello friends, Kerala lottery 21/8/2025 Vaanavil new guessing. நண்பர்களே, நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்னொருத்தர் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 057 கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம பி போர்டை பொறுத்தவரை 895 கொடுத்துருந்தோம். ஒரு 5 பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வெற்றி நம்ம கொடுத்த மாதிரி பி போர்டு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்தவரை 407 கொடுத்துருந்தோம். 7 ஒரு சூப்பரான வெற்றி. மற்றபடி பார்த்திங்கன்னா நமக்கு ஏபியும் செட் ஆகலை, பிசியும் செட் ஆகலை, ஏசியும் செட் ஆகலை நண்பர்களே. பிசியில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்தது 47, ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 57 வந்துருச்சு. ஜஸ்ட்டு மிஸ்ஸு, ஒரு நம்பரில் மாறிடுச்சு. இல்லாட்டி இது ஒரு சூப்பரான வெற்றியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு பார்ப்போம். ஆல் போர்டு பொறுத்தவரை நம்ம பார்த்திங்கன்னா 0326 கொடுத்துருந்தோம். ஆனால் நமக்கு இன்றைக்கி நம்ம கொடுத்ததில் ஒரு நம்பர் இன்றைக்கி உட்காந்துருக்கு நண்பர்களே. தாராளமாக அப்போ வெற்றி வாங்கின நண்பர்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே நண்பர்களே, நம்ம சேனலை ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ரெகுலராக நம்ம வீடியோ பார்த்துட்டே இருங்க, அப்போ தான் கூடிய சீக்கிரம் ஒரு வின்னிங் வாங்க முடியும். நாளைக்கோட கெஸிங்கை பார்ப்போம் நண்பர்களே. Kerala lottery 22/8/2025 Vaanavil new guessing. Friends, KL book பண்ணணுன்னா 73 58 82 97 12 இவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். இவங்க வந்துட்டு ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சுடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது போக உங்களுக்கு சேட் அனுப்பிச்சுடுவாங்க. அதே மாதிரி ஏபிசி அல்லது ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2:30 மணி ஆனால் மிஷின் நம்பர் அனுப்பிச்சுடுவாங்க. அதை வச்சு நீங்கள் ஏபிசி அல்லது ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணி ஒரு சூப்பரான வின்னிங் வாங்கிக்கலாம். ரொம்ப நேர்மையான பர்சன் தான் இவங்க. ஏ போர்டை பொறுத்தவரை 792 நண்பர்களே. பி போர்டை பொறுத்தவரை 184. சி போர்டை பொறுத்தவரை 536. 2 டிஜிட் பார்ப்போம் நண்பர்களே. ஏபி பொறுத்தவரை 3 8 94 21 76. பிசி பொறுத்தவரை 34 12 76 59. ஏசி பொறுத்தவரை 01 26 58 14. நாளைக்கு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 9 7 4 இல்லாமல் ஆட்டமே இல்லை. நீங்கள் கரெக்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் வேறு ஏதாவது நம்பர் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணி தாராளமாக வின்னிங் வாங்கலாம். தாராளமாக நாளைக்கு கேமை நீங்கள் ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு வெற்றி எடுத்தே ஆவோம். நாளைக்கு கண்டிப்பாக நம்ம யாராவது ஒரு சூப்பரான ஒரு வெற்றி நம்ம நண்பர்கள் அனைவரும் நாளைக்கு எடுக்கணும். பாருங்கள், நம்ம சூப்பரான ஒரு வெற்றி தரப்படும். 3 டிஜிட் பொறுத்தவரை 320 418 602 722 914 333 961 231. நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணிவிட்டு வாங்க நண்பர்களே. கூடிய சீக்கிரம் இங்கே ஒரு வெற்றி கன்ஃபார்மாக சொல்கிறேன், தரப்படும் நண்பர்களே. ஆல் போர்டு பார்த்திங்கன்னா இது 3 நாளைக்கு வரக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கூடிய சீக்கிரம் ஒரு வெற்றி தரப்படும். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரெகுலராக பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு ஒரு நாள் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா கூட அந்த நாள் வந்து நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஆனால் வந்து கேமை ப்ளே பண்ணாமல் இருந்திருப்பீங்க. அந்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். என்ன மிஸ் பண்ணிட்டோமேன்னு அதுக்கப்புறம் நம்ம நினச்சி ஃபீல் பண்ணி பிரயோஜனம் இல்லை நண்பர்களே. கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு வெற்றி எடுத்தே ஆவோம். நீங்கள் ரெகுலராக நம்ம சேனலில் மட்டும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.